இது பண்ணுங்க. மீன் போனால் கூட இது ஏறி இது பண்ணுங்க.
பாய் காண்டா அவன் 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 ஏற்றுவான், அவன் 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 ஏற்றுவான். வீடியோ மட்டும் காண்டா நீ ஏற்று. தண்ணி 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 போட, தண்ணி போட. அப்படியே ஓட்டலாம் போட்டாரு. தண்ணி போட்டு.
ஏற்ற முடியும் ப்ரோ இதில்?
ஆ சரி, ஏற்று. நான் பார்த்துக்கிறேன்.
அதில் ஏற்றுறோம். என்ன காண்ட சேத்துரா?
தெரியல தெரியல.
இருக்குதா?
இரு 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 இரு.
இருக்குதா? நான் கையில் தெரிஞ்சாருண்ணா.
அந்த சைடு போவோம். டக்குன்னு டக்குன்னு எதுக்கு லேட் பண்ணாத. அந்த மண்டைக்கு போச்சுன்னா மாட்டிக்கு போ. டக்குன்னு எதுக்கு.
இது நீ இது அது சுத்துறா சுத்துறா. இல்லை சிக்கல இரு இரு.
கரெக்டாக வச்சு பாருங்க.
ம்.
அதான் சொன்னல, எடுக்கும். அதெல்லாம் வெயிட் பண்ணும்.
அந்த ஓரம் போகுதுன்னு நினைக்கிறேன்.
போகாது.
ஏற்றுப்பா ஏற்றுப்பா, அதானே ஏற்றுப்பா.
நான் ஏற்றுறேன், நான் ஏற்றுறேன், நான் பார்த்துறேன். நான் எந்த பக்கம் போகிறாரு? சரி சவுண்ட் புற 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 புற.
சுத்துறேன்டா, எங்கடா அது? சுத்திட்டு சுத்திடாடா.
வந்துடுறா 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 வந்துடுறா, இன்னும் கொஞ்சம் வந்துடுறா. ஆ இப்போ தான் வேலை காட்ட போகிறான் இல்லை.
மண்டைக்கு வந்துச்சு. ஏய் கொலை பண்ணி போ. என்ன துணி எதில் இல்லை பாக்கெட்டில் சைடில் போ. அது மண்டைக்கு போவோம் போ.
ஏய், இது பள்ளம், உஷாரா இரு.
ஆ, இந்த இடத்துல பள்ளம் கிடையாது. இவ்வளோ தான் வரும். இந்த இடத்துல
என்ன ஏய் ஒரு லூஸ் லூஸ்.
கிட்ட கிட்ட போதில்ல வீடியோ ரொம்ப நல்லா நல்லா ஸ்லோவில் போ.
இரு இரு இரு, மீன் வருது மீன் வருது மீன் வருது மீன் வருது.
பொறுமை, மண்டை மண்டைக்கு வருது அப்படியே.
டேய், மண் விட்டுரு போகிறேன்.
ஒன்று இல்லை ஒன்று. லூசு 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 லூசு. மச்சான் கரெக்டாக ஜம்முன்னு மாடிச்சு போயிட்டு.
இரு
மாடிச்சு மாடிச்சு. நீ பண்ணி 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 பண்ணி
இரு, லூசு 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 லூசு. ஆ, இரு இரு.
போய் வந்துச்சு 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 வந்துச்சு. வாடா வாடா வாடா, ஒன்று ஒன்று கொஞ்சம் ஒன்று கொஞ்சம். ஆ வந்துடு வந்துடு, அதுரா அதுரா.
இப்போ இப்போ ஏய் இப்போ தொலை.
இதுரா உரா. தங்கி சுரா தங்கி சுரா தங்கி சுரா தங்கி சுரா.
அட thanks thanks. மூஞ்சி தெரியல, மூஞ்சி காட்டல இல்லை.
லோ இதுதான் நம்ம வச்சுமே அதான் அதான் அவர் தானே இதா?
ஆ
இப்போ பாரு அதான். இல்லை இல்லை லோகு டோ. இல்லை இல்லை அது மேற்கலாம் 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 மேற்கலாம்.
இல்லை, அதான் அதான் நல்ல தானே.
இப்போ நம்ம வச்ச மாதிரி தான்.
அதுதான் பொறுமை. கிட்ட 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 கிட்ட.
சரி மச்சான் பார்த்துட்டே மச்சான் மச்சான். இருடா இருடா, அர்ஜுன் பா இருடா அர்ஜுன்.
காதை கொடுக்குறது வா.
அப்பா அப்போ நாங்கள் வச்சு எப்படி இருந்திருக்கோம்?
சைஸ்ண்ணா.
ஏற்ற முடியுமா?
ஏற்ற ஏற்றலாம் ஏற்றலாம், அதெல்லாம் ஏற்றலாம்.
ஏன் இரு, நான் ஏற்றலாம். நீ அப்படியே பிடிச்ச, நீ அப்படியே பிடிச்சி, அப்படியே பிடிச்சி. நான் பொறுமையாக ஏற்றுறேன்.
நீ வீடியோ மட்டும் எடு.
அது ஒன்றும்
செல்லு மட்டும் டைட்டே பண்ணணும். அவன் ஆசிரியர் பாய் இப்போ நான் செல்லு வீடியோ எடுத்துக்கிறாரு. அப்படி
அது ஏன் எங்கே போகாது? நான் பொறுமையாக நேக்கா ஏற்றுற வரேன். இரு இரு இரு.
அலைக்கணும், அலையாது டக்குன்னு.
தம்புதா
மேலே வந்தால் வீடு நல்லா சேம இதாகும்.
தெளிச்சு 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 தெளிச்சு.
தெளிச்சுடா.
இரு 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 மச்சான் இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான்.
ஏய் இப்போ தானே பண்ணு.
இரு இரு இரு. ஆள் உம்மால உக்கால வை உம்மால வெளியே வா.
வரல.
அம்மா முள்ள நல்லா லாக் ஆடிடுற மச்சான்.
மன்ற பக்கம்
நீ தள்ளிடா ஒரு கேட்ட.
ஏ லூசுரா லூசு. உன்னை தங்கி சுட்டாதடா.
சைஸ் ரெடியா?
நீ உன் வாரம் சுத்த சொல்லுடா கம்னிடுறா. நான் வந்தேன், நான் என்ன சொன்னேன் பார்த்தேன் சுத்து பார்த்தேன் நான் சுத்தம் நல்லா வந்தேன்.
பெருமை பெருமை.
நல்லா கடை, நல்லா கடை.
ஏய் மண்டிக்கு பசங்க கையில் தண்ணி பிடிச்சா தட்டி தட்டி விட்றா, தண்ணி தட்டி விட்றா.
போயிடுச்சுன்னா அதெல்லாம்.
லூசுரா டேய், லூசுரா லூசுரா லூசுரா. ஒன்றும் அழியல மீன்.
அலையில்றதா?
ஏய் நாங்கள் மட்டும் நான் கேளு எவ்வளோ கஷ்டமாக சொன்னாங்க. நான் ரெண்டு பேர். வாடா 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 வாடா.
டேய் சக்கரை எங்கே போட்டாந்தா? அங்கே
வாடா சன்னு வாடா, மூட்டு வாடா மூட்டு வாடா மூட்டு வாடா. ரொம்ப நாளே கொதத்துவேன் தேட தள்ளப்படுறது உங்கள் அம்மாவில் ஓக்கா மச்சான். ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இருறா இருறா
ஏய் டக்குனு பிடிச்சி வச்சுடா குழம்பு.
வலிப்பட இது அடிச்சு முள்ளு இருக்கு காலை.
இருறா இருறா. மாலா ஓக்கா. லூசு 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 லூசு
அள்ளியல்றா தலை இது.
லூசு லூசு லூசு.
இல்லை நான் தான் இந்த இது போ.
லேட் ஆகும் டேய்.
இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான். லூசுரா லூசுரா லூசுரா. அவர் மண்டி தான் போகிறாரு. லூசுரா லூசுரா லூசுரா.
இப்படி தான் வரணும்.
அம்மால மச்சான் கிட்ட கிட்ட லூசுரா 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 மச்சான். அதுரா இருறா இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான். அஞ்சுட்டா அஞ்சு அஞ்சு தேல் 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 கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று இது மச்சான் அதுரா. ஓ அம்மால வரமாட்டு பாரு டேய்.
ஆள் பார்க்குது கணக்குதா.
சரிப்பா.
பை பார்க்குறது மஞ்சள் கலர் பை தெரியுதுல்ல.
சிக்கன் தான் அப்படி நின்று இடத்துல டப்புன்னு போட்டுக்கலாம் இப்போ அப்படியே.
தா தா.
ஐயோ, என்ன இது இவ்வளோ ஆட்டம்?
ஆஹா, இல்லை இல்லை அதெல்லாம் டக்குன்னு அலையாது.
இது
நம்ம லோகு இல்லை டப்புன்னு அலையுதுக்கு இப்போ வந்து பத்தியா நடந்துதா?
ஆ.
டேய் முள்ளு எங்கடா குத்தி பாய்ச்சல ஃபஸ்ட்டு.
மச்சான் மச்சான்.
ஏய் இல்லை நடுவாய் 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 புரியுதா? நடுவாய் நடு சென்டரில் நெத்தில ஏற்றிக்குது, அது பயப்படாத.
அம்மால வச்சுன்னு போட்டுரு. ஏய் மக்களை அத்தா. ஏய் லூசுரா லூசுரா அழில்றது. லூசுரா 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 ஃபுல்லாக லூசுரா. போட்டு போட்டது போட்டுறா போட்டுறா. கொஞ்சம்டா எங்கே போக போகிறா கொஞ்சம்டா. ஆ மச்சான் இப்படிடா மச்சான் இப்படிடா இப்படிடா.
பை கீஞ்சு நினைக்கிறேன்.
மச்சான் உத்ரி மச்சான் உத்ரி. ஏய் உரா உரா லூசுரா லூசுரா லூசுரா.
ஏய் ஜம்முக்க போயிடுது. ஏய்
மச்சான் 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 விட்டுரு மச்சான். விடு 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 மச்சான். ஆ விடு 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 விடு. சரி கீழே வந்து போறா. இரு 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 இரு.
சரி.
மச்சான் மாடிச்சு போடா இப்படா.
அக்கில் கை விட்டு பிடிச்சிடா.
அக்கல்ரா.
போ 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 அது போ போ அது போடா. போ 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 டைனோ போ.
வாயில் எது இல்லை.
சொல்லுகிறா.
போ போ போ
சொல்லுக்குதா?
இது
டக்குனு போடா.
போ போ போ. எங்கள் அப்பா தெரியும் ஜம்முல மாடிச்சு வந்துட்டு. ஏ மச்சான் வந்துச்சா பாரா வந்துச்சா பாரா.
வந்துச்சா?
வரல வரல வரல. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு. ஏய் நேராப்பா இது நம்ம தான் இவ்வளோ ஆட்டு காட்டல. இது என்னடாப்பா இது நம்ம சீக்கிரம் மாட்டல மச்சான். இது நேரா மச்சான்ப்பா இதில்
ஏய் அப்படியே மாறி ஆயிடுச்சுடா பாரா. டேய் மத்த பையில போனா.
அத்தான் சாத்திரமா.
மச்சான் அதிரா அதிரா.
ஏய் இப்போ போறா டக்குனு போடுடா.
ஏய் இந்த பையன்
ஏய் போவாதடா உள்ள போவாதடா. அது நான்
தலை போச்சு பண்ண ஆயிட்டு நானே மாறல.
வா, லூசுரா திதி, அது மாலை விளையாடல காட்டுறது.
டேய்,
ஓ, எந்த இவ்வளோ கஷ்டப்படல நான் எந்த ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிடுச்சு, உடனே தூக்கிட்டு நான் இது நான்ப்பா இவ்வளோ இதெல்லாம் காட்டுது ஆளுக்கும் சைஸோ.
டேய், நம்மளோட ஒரு சின்னதாக தான் இருக்குடா.
லூசுரா. வாங்க பாரு, வலிக்குது. லூஸே விட மாட்டுது. ஏய், அப்படியே போகாது, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஜம்மு போச்சுன்னு பேச்சணும்.
ஜம்மு போகக்கூடாதா?
வா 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 வா, புறா புறா புறா, வா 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 வா. இப்படா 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 மச்சான், அதுடா ஒத்த கூதி வந்துடுறது. டேய் அம்மால நான் ஒத்த என்ன வலிச்சு மூட்டை ஏற்றுருவ நீ? ஒத்த ஏற்று மூட்டை ஏற்றுறியா?
இது நம்மளோட சைஸ் அதிகம் நம்மளோட. அது
ஏடா பாய இது வந்துடா மச்சான்.
ஐயால.
மாலை எவ்வளோ வயசாகுது பார்த்தியா?
ஏய், நம்மளோட சைஸ் அதிகம்.
சைஸ் அதிகம்.
4 பேர்.
மச்சான். ஓ ஐயோ.
ஏய், பை பாக்குது அவன் அது வாய்.
அத்ரா வரா வாத்தே சரி வந்துடுறது மச்சான் அத்ரா.
ஏய், அது சைடு வர போய் ஏய் ஏய் ஜம்மு போடா.
மச்சான் இப்போ மச்சான் கேலி கிட்ட போ, கேலி ஆட்டோ தேட்டர் போ.
டக்கு மட்டும் ஏய், அக்கல கை விடுறா பாரு.
அப்படியே பொறுமையா தெரியும்.
அட பிடிச்சி அக்கல் தூக்கிச்சு அவெல்லாம் அந்த மாதிரி பிடிச்சி தூக்கணும்.
சுத்துறா.
ஏய், பைடா.
அது பையன் அங்கே இரு.
மோட்டுக்கு வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக மோட்டுக்கு இதோ, இதோ, இதோ.
போடு போடு போட்டு போட்டு டக்குன்னு போய் பைடா. போதுமாண்ணா? எங்களோட சைஸ் அதிகம்.
Thanks bro.
இரு இரு, அப்படியே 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 கட் பண்ணாத. அது எப்பவுமே வந்து நார்மல் புறா புறா.
வீடியோ கையில் எடுத்துக்காம.
இரு, தூக்கி காட்டு. எப்பவுமே அந்த மாதிரி தான் காட்டணும்.
ஆ சரி, இருக்கிற முள்ளு.
சைஸ் இது அதிகம், நம்மளோட இது அதிகம்டா.
லூசுரா லூசுரா டைம்.
ஏய், அப்படியே தூரா.
அது இந்த மண்டியில் ஏறதுனால அதை தப்பிக்க முடியல அதால.
ஆமா, மண்டியில் ஏற்றி தூட்டா.
ஆ.
செம்ம லாக்குடா மச்சான் முள்ளு இதுக்கு நம்மளோட.
கால் ஏற்றிது கரெக்டாக, கால் ஆகுது.
போட்டடா.
ஓகேடா முட்டரும் ப்ரோ.
தருமா.
வா காட்டு. செம்ம சைஸ் நானா.
சரி போட்டு போய்.
சாம் ஓகே ஓகே.
நான் சிக்கன் கட்டு இந்த சின்ன போட்டுக்கா அப்படி சிக்கன் தான்.